மீஞ்சூரில் பழமைவாய்ந்த ஜடா முனீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சி மூன்றாவது வார்டு கல்யாணசுந்தர தெருவில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காவல் தெய்வமான அருள்மிகு ஜடா முனீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் பக்தர்கள் நிதி உதவியுடன் ஜடா முனீஸ்வரர் சிலை நிர்மாணம் செய்யப்பட்டது. இதனையடுத்து ஸ்ரீ ஜடா முனீஸ்வரர் ஆலய நூதன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலையில் மூன்று கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, காப்பு கட்டுதல், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது. இதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க சிவ ஆச்சாரியர்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் மூலவர் ஜடா முனீஸ்வரர் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனையடுத்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபதூப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் மீஞ்சூர் பேரூராட்சி சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மூன்றாவது வார்டு கல்யாண சுந்தரம் தெரு பொதுமக்கள் மற்றும் ஆலய புனரமைப்பு விழா குழுவினர் ஒன்றிணைந்து ஏற்பாடுகளை செய்தனர்.
உள்ள உள்ள இப்படியே உள்ள வாங்க, அப்படியே உள்ள.
பறக்காதுப்பா, தூக்கி கட்டிடுப்பா.
தூக்கி தூக்கி கட்டுங்க.
இதோ இதுல வெளிச்சுக்க எப்படி? ஆ, அப்படி சொல்லிட்டு பார்த்து கரண்ட் ஒயர் இருக்கும். வா சொல்லு. வா, நின்னுப்பா, நின்னுப்பா. நில்லு நில்லு. ஈர்த்தோ எங்க கையில எங்க ஊத்துல இருக்குது அதோ.
குடிக்கணும் டக்குன்னு. அதான் ஓடுறது இல்லையா?
அதுவும் நான் ஒரு வாரம் சும்மா கையில கால்.
வாங்கிட்டு பக்கத்து.
தீர்த்தம் வாங்கிக்கோங்கம்மா, தீர்த்தம்.
கை
சில்லறை எதுனா போடுங்கம்மா தட்டுல.
வாழை மரத்தை மாட்டி வரோம்.
இந்த பக்கம் இல்ல இல்ல, அந்த பக்கம் போயிட்டு
வா, அப்படியே அசம்பிள் ஆகிடுங்க. ஒரே பக்கம் நின்று தான் ஒரே பக்கம் போட்டு எடுத்துடலாம். டக்குன்னு ஒரே பக்கம் அசம்பிள் ஆகிடுங்க. எடுத்துரு ஐயா.
அருணா.
நாலஞ்சு எடுத்துக்குப்பா.
போட்டோ எடுக்கிறாங்க, முன்னாடி படம்னா இங்க வந்து பாக்குறீங்க.
உள்ள போகிற வர, கீழே போய் உட்காரா. இருப்பா, நீ வேற.
கிட்டா தானப்பா தெம்பா இருப்பாங்க. நீ அப்படியே நின்னாலே வரும் எல்லாம். ஏத்த மாதிரி அப்படியே லைனா உட்காருங்க பார்க்கலாம்.
ஆமா ஆமா, எல்லாருக்கும்.
கை
சில்லறை எதுனா போடுங்கம்மா தட்டுல.